Mother TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆண்டவரின் பாடுகளின் ஞாயிறை பற்றி ஒரு சிந்தனை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மண்ணிலே பிறந்து இறை திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய இறை மகனாக அவர் தன்னுடைய பணி வாழ்வை தொடர்ந்தார். அவருடைய பணி என்பது ஏழைகளுக்கு நற்செய்தி, சிறைப்பட்டோருக்கு விடுதலை, துயருற்றோருக்கு மகிழ்ச்சி, ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிப்பது. இந்த பணியினுடைய ஒரு உச்ச கட்டம்தான் அவருடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு. எனவே பாடுகளை தனியாக சிந்திப்பதோடு நாம் அமையாமல் பணிவாழ்வின் உச்சக்கட்டமாக அவருடைய பாடுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். யாருக்காக அவர் தன்னுடைய பணியை செய்தார்? அவருடைய பணியானது எளியோருக்கு நற்செய்தியாக இருந்தது. யூத சமூகத்திலே நலிந்து கிடந்த, ஒதுக்கப்பட்டு இருந்த மக்களுக்கு அவர் இறை வல்லமையை வெளிப்படுத்தினார். இறைவனை அப்பா தந்தையே என்று அழைக்கக்கூடிய மேலான அந்த துணிவை எல்லோருக்கும் தந்தார். அது மட்டுமல்ல, நோயுற்றோரை குணப்படுத்தினார், தொழுநோயாளரை தொட்டு அவர்களுக்கு நலமளித்தார். மேலும் பாவிகள் என்று கருதப்பட்ட ஆயக்காரர்களை அரவணைத்தார். சக்கேயுவினுடைய வீட்டிற்கு சென்று உணவருந்தினார். பெரும் பாவி என்று கருதப்பட்ட அந்த பெண்ணை இனி பாவம் செய்யாதே என்று இறைவனுடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் கொடுத்தார். இறைவனுடைய நன்மைத்தனத்தையும் பேரிரக்கத்தையும் வெளிப்படுத்தினார். இவருடைய பணி வாழ்வினுடைய இந்த உச்ச கட்டம்தான் சிலுவை மரணம்.
ஆண்டவர் இயேசுவின் கொண்டு வந்த எளியோருக்கான நற்செய்தியை, ஒடுக்கப்பட்டோருக்கான நற்செய்தியை பரிசேயரும் சதுசேயரும் மறைநூல் வல்லுநரும் யூத குருக்களும் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். இந்த நற்செய்தி அவர்களுக்கு சவாலாக இருந்தது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த பணியை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே அவரை தீர்த்து கட்ட முடிவு செய்கிறார்கள். எனவேதான் அவரை இவர் யூத சட்டங்களுக்கு எதிராக பேசுகின்றார், யூத சட்டங்களை மதிப்பதில்லை, ஓய்வு நாளை மதிப்பதில்லை, தன்னை இறை மகனாக எடுத்துரைக்கின்றார் என்றெல்லாம் அவருடைய பணியை பற்றி குறை கூறி இறுதியாக அவர் தெய்வ நிந்தனை செய்தார் என்ற ஒரு குற்றத்தை சுட்டிக்காட்டி அவரை சிலுவை மரணத்திற்கு தீர்ப்பிட அவர்கள் பிலாத்துவை நிர்பந்தப்படுத்தினார்கள். பிலாத்து உண்மையா பொய்யா என்கின்ற அந்த தருணத்திலே நிலை தடுமாறி உண்மையை மறுத்து இயேசுவுக்கு தண்டனை தீர்ப்பு சிலுவை மரணத்தை அளிக்கின்றான். பாடுகளின் இந்த வாரத்திலே நாம் பார்க்கும்போது ஒரு லட்சியவாதி, இறை அரசு பயணத்திலே இருக்கின்ற ஒருவர் சந்திக்கின்ற சவால்களைத்தான் நாம் அந்த பாடுகளின் வாரத்திலே சிந்திக்கின்றோம். என் மனதிற்கு வருவதெல்லாம் அருட்தந்தை ஸ்டான் சுவாமி அவர்கள். அவர் ஒரு லட்சியவாதியாக இறையரசு கனவை தன் எண்ணத்தில் ஏந்தி, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஆதிவாசிகளுக்கு நிலம், நீர், காடு இவற்றை அவர்களுக்காக சொந்தமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் போராடியதால், நான் மௌனமாக இருக்க மாட்டேன், நான் மௌனமாக பார்த்து கொண்டிருப்பவர்களில் ஒருவன் அல்ல என்று அவர்களுக்காக குரல் எழுப்பியதால், ஒரு லட்சிய பயணத்தை மேற்கொண்டதால், அவர் இயேசுவை போல பாடுகளை மேற்கொள்ள வேண்டிய ஒருவராக இருந்து தனது எண்பத்தி ஒன்பது வயதிலே இறையடி சேர்ந்தார். பாடுகளின் பாதை என்பது, ஆண்டவருடைய பாடுகளின் பாதை என்பது இந்த புனித வாரத்திலே குருத்து ஞாயிறு தொடங்கி உயிர்ப்பு ஞாயிறிலே நிறைவு பெறுகிறது. எனவே ஒவ்வொரு லட்சியவாதியினுடைய வாழ்க்கையிலும் இவ்வாறு சவால்கள் சந்திக்கப்பட வேண்டும். இயேசுவை நான் இன்று பின்பற்றுகிறேன் என்றால் இயேசுவை போல நான் பயணிப்பதற்கு முன்வர வேண்டும். குருத்து ஞாயிறு அன்று ஓசானா பாடிய மக்கள் கூட்டம் சிலுவை பயணத்தின் போது அவரை ஒழிக ஒழிக என்று சொல்கின்றது. எனவே லட்சியவாதிகள் லட்சியத்தை கண்முன் கொண்டு பயணிக்க வேண்டும். லட்சிய நிறைவை நோக்கி பயணிக்க வேண்டும். புகழ்ந்தால் என் மனம் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது என்று சொல்வது போல நம்முடைய லட்சிய பயணம் இயேசுவின் பயணத்தை போல தொடர வேண்டும் என்பதைத்தான் இந்த குருத்து ஞாயிறு பாடுகளின் வாரம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. எனவே அந்த உத்வேகத்தோடு, நம்பிக்கையோடு, ஆர்வத்தோடு நாம் புனித வாரத்திலே பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ்.